குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் திகம்பராய வித்மஹே யோகரூபாய தீமஹி தன்னோ தத்த பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. அப்பொழுது சித்தபுருஷர் பதிவிரதையான சாவித்திரியிடம் பெண்கள் பின்பற்ற வேண்டிய தர்மங்களை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். முன்பு காசியில் அகத்திய முனிவர் அவர் மனைவி பதிவிரதை லோபமுத்திரையுடன் வாழ்ந்து கொண்டிருந்தார். அங்கே இருந்த விந்திய மலை அகத்தியருக்கு பணிந்து அவர் சீடரை போல் இருந்தது. ஒரு நாள் நாரதர் விந்திய மலையிடம் வந்து, நீ எல்லா விதத்திலும் மேலானவர், ஆனால் உயரத்தில் மேருமலையை விட குறைவானவர் என்று சொன்னார். அதை கேட்ட விந்திய மலை ஆத்திரம் கொண்டு மேருமலையை விட உயரமாக வேண்டும் என்று நினைத்து தன் உயரத்தை பெருக்கிக் கொண்டே போயிற்று. ஆதலால் விந்திய மலைக்கு தெற்கு புறம் இருக்கும் இடமெல்லாம் கதிரவன் ஒளிப்படாமல் இருட்டாக ஆயிற்று. இதனால் அங்கு வாழ்கின்ற மக்களின் அன்றாட வேலைகள் முடங்கிவிட்டன. இதை பார்த்த முனிவர்கள் தேவர்களின் அதிபதியான இந்திரனிடம் சென்று இந்த அவலத்தை பற்றி முறையிட்டார்கள். இந்திரன் தன்னால் எதுவுமே செய்ய முடியாதென்று கூறி அவர்களுடன் பிரம்மாவிடம் சென்று நடந்ததை கூறி இந்த ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றுங்கள் என்று வேண்டினார்கள். அப்பொழுது பிரம்மா யோசித்து காசியில் இருக்கும் அகத்திய முனிவரிடம் சென்று, தெற்கு திசையில் வாழும் மக்களுக்கு நன்னெறியை கூற யாரும் இல்லை, நீங்கள் அங்கு சென்று வசிக்க வேண்டும் என்று வேண்டுங்கள். ஆதலால் அவர் தெற்கு திசைக்கு வருவதால் விந்திய மலை பணிந்து தன் உயரத்தை குறைத்துக் கொள்ளும் என்று கூறினார். அதை கேட்டு தேவர்கள் எல்லாம் அகத்திய முனிவரிடம் சென்று அந்த தம்பதிகளை வணங்கி பூஜை செய்தார்கள். அப்பொழுது பிரகஸ்பதி அகத்தியரையும் அவர் மனைவியான லோபமுத்திரையையும் புகழ்ந்து, அவர்களின் இந்த புகழுக்கும் பெருமைக்கும் காரணம் அந்த அம்மையாரின் பதிவிரதா தர்மம்தான் என்றார். அதை கேட்ட தேவர்கள் பிரகஸ்பதியிடம் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய பதிவிரதா தர்மங்களை பற்றி விவரமாக கூறுங்கள் என்று வேண்டினார்கள். பிரகஸ்பதி அவர்களிடம் கணவரை எப்பொழுதும் ஸ்ரீகரி போல் நினைத்து பூஜிக்க வேண்டும். கணவன் சாப்பிட்ட பிறகுதான் அந்த இலையில் மட்டும்தான் சாப்பிட வேண்டும். கணவனுக்கும் அதிதிகளுக்கும் சோர்வு என்று நினைக்காமல் சேவை செய்ய வேண்டும். முடிந்த வரையில் அக்கம் பக்க வீடுகளுக்கு போகக்கூடாது. அப்படி போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் தலை குனிந்து செல்ல வேண்டும். கணவனின் சொல்லை தட்டாமல் இருக்க வேண்டும். படுக்கை அறையில் கணவனை சந்தோஷமடையச் செய்து அவர் உறங்கிய பின்பு அவள் உறங்க வேண்டும். கணவன் இல்லாமல் தனியே விழாக்களுக்கென்றும் யாத்திரைகளுக்கென்றும் போகக்கூடாது. கணவன் வீட்டில் இருக்கும் பொழுதுதான் நகைகளை அலங்கரிக்க வேண்டும். அவர் வீட்டில் இருக்காமல் வெளியூர்களுக்கு போன பொழுது நகைகளை அலங்கரிக்க கூடாது.
கணவனின் பெயரை மனைவி உச்சரிக்க கூடாது. கணவன் தூக்கத்திலிருந்து எழுவதற்கு முன்பே எழுந்து வீட்டை சுத்தம் செய்து நீராடி கணவனை தெய்வம் போல் நினைத்து பூஜை செய்ய வேண்டும். கணவன் சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் மனைவி துயரமாக இருக்கக்கூடாது. கணவன் கோபமடைந்தால் மன்னிக்க வேண்டும் என்று வேண்ட வேண்டும். அவர் கோபத்தில் சொன்ன வார்த்தைகளை மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாது. கணவனின் ஆயுள் பெருகுவதற்கு மஞ்சள், குங்குமம், மாங்கல்யம் ஆகியவற்றை பக்தியுடன் இட வேண்டும். ஒழுக்கமில்லாத பெண்களுடனும் கணவனை மதிக்காத பெண்களுடனும் பதிவிரத்தை உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. மாமியார், மாமனார், மைத்துனர், நாத்தனார் முதலானவர்களை விட்டு தனி குடித்தனம் போக வேண்டும் என்று நினைக்க கூடாது. கணவனுக்கு பிடித்தமான ஆடைகளையே உடுத்த வேண்டும். கணவன் சந்தோஷமாக இருக்கும்படி நடந்து கொள்ள வேண்டும். கணவன் செல்வம் இல்லாதவரானாலும் ஆண்மை இல்லாதவனானாலும் வியாதி உள்ளவரானாலும் அவரை தெய்வம் போல் நினைத்து அவருடன் வாழ வேண்டும். கணவனிடம் எது இருக்கிறதோ அதற்கேற்ப வாழ வேண்டும். வசதி படைத்தவர்களைப் போல் தங்களுக்கு இல்லை என்று குறை கூறக்கூடாது. மற்ற ஆண்களை காமத்துடன் பார்க்கக்கூடாது. அப்படி செய்தால் மகா பாவம் ஒட்டிக்கொள்ளும். இப்படி நடந்து கொள்ளும் பதிவிரதா பெண்களை தேவர்கள் கூட வணங்குவார்கள். தீய நடத்தையுள்ள பெண்களால் அவர்களின் வம்சமெல்லாம் பாவம் சூழ்ந்து கொள்ளும். பதிவிரதைகளால் வம்சமெல்லாம் மேன்மையடையும். அப்படிப்பட்ட பதிவிரதைகளை மணம் முடிப்பவனுக்கு எல்லா வளமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட மனைவி இல்லாமல் யஞ்ஞங்கள், பூஜைகள், யாகங்கள் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட பதிவிரதையை கண்டு பூமியும் தன் கடினத்தை விட்டு அவள் பாதங்களின் அடியில் மென்மையாக மாறிவிடும். அவளுடன் வாழ்வதினால் ஏழு பிறவிகளின் பாவங்கள் கூட அகன்றுவிடும். கங்கையில் நீராடிய புண்ணியம் பதிவிரதையை பார்ப்பதினாலேயே வரும் என்று சொன்னார். அவதூத சிந்தன. ஸ்ரீ குருதேவ தத்தா.